அனைவருக்கும் ஜெய்பீம் வணக்கம். திருநெல்வேலி பாளையங்கோட்டை பகுதியில் ஆணவ சாதி வெறியால் kavin என்கின்ற இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். நல்ல படிப்பும் நல்ல வேலையும் மிகச்சிறந்த பொருளாதார நிலையும் இருந்தும் கூட சாதி என்ற ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு ஒரு உயிர் பறிபோயிருக்கிறது. மிக துணிச்சலாக போய் காவல்துறையில் சரணடைகிறார் என்றால் அவருடைய பின்னணி யார், அவருக்கு இந்த தைரியம் கொடுத்தது யார் என்ற கேள்விகள் தானாக எழச் செய்கின்றன. அதிகாரிகளும் அமைச்சர்களும் இதுகாரும் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. மேலும் ஆணவ சாதி படுகொலைக்கு தனிச்சட்டம் வேண்டும் என்று அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அது நிறைவேற்றப்படவில்லை. இதனை தடுப்பதற்கு உச்சநீதிமன்றம் இருபது வழிமுறைகளை கொடுத்திருக்கிறது. அதனையும் நாம் கடைபிடிக்கவில்லை. ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலைமைக்கு அரசும் அதிகாரிகளும் தள்ளுகிறார்கள் என்றே தோன்றுகிறது. கடந்த சில ஆண்டு காலமாக தொடர்ந்து நடந்து வருகின்ற இந்த ஆணவ கொலைகள் தற்பொழுது அறுபத்தி ஐந்து ஆணவ கொலைகள் நடந்திருப்பதாக சான்றுகள் கூறுகின்றன. இன்னும் எத்தனை பேரை நாம் தொடர்ந்து இழந்து கொண்டிருக்கப் போகிறோம் என்று தெரியவில்லை. ஆணவ கொலை என்பது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் உயர்சாதி மக்களுக்குமானது மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட மக்களிலே இருக்கின்ற பிரிவுகளிலும் ஆணவ கொலைகள் நடக்கிறது என்பதை காலம் கடந்து காட்டிக் கொண்டிருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களிலும் அவர்களுக்குள்ளாக பேதங்கள் பார்த்து இப்படி நடப்பதை காட்டுகிறது உலகம். எனவேதான் ஆணவம் என்கின்ற அந்த வெறித்தனத்தை ஒடுக்குவதற்காக தனிச்சட்டம் வேண்டும் என்று அனைவரும் கேட்கிறோம். இத்தனை கொலைகளிலும் ஒரு ஆறு அல்லது ஏழு வழக்குகள் மட்டுமே இறுதியாக வந்திருக்கின்றன. இந்த ஆணவ கொலை செய்தவர்களிலிருந்து விடுபடுகின்றவர்களுக்கு முறையாக மேல்முறையீடு செய்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி தருவதிலிருந்து அதிகாரிகளும் அரசும் விலகியே நிற்கிறது. அது எந்த அரசாக இருந்தாலும் சரி. இயக்கங்களும் சங்கங்களும் அரசியல் கட்சிகளும் தலைமைகளும் சந்தர்ப்பத்துக்கு தகுந்தாற்போல் நடந்து வருவது மிகப்பெரிய சாபக்கேடாக அமைந்திருக்கிறது. மக்களின் மனநிலை மாற வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் அந்த மக்கள் மனநிலை மாறுவதற்காக இதுவரையில் அரசாக இருந்தாலும் அதிகாரிகளாக இருந்தாலும் அரசியல் இயக்கங்களாக இருந்தாலும் சங்கங்களும் எந்த ஒரு வகையான வழிமுறைகளையும் செய்யவில்லை என்ற ஒரு நிலை நீடித்து வருகிறது. சமூகத்தில் சகவாழ்விற்கான ஆரோக்கியத்தை கெடுத்து வருகிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களான மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களை சாதிய வன்கொடுமைகளை கண்டிக்க வேண்டிய மாவட்டங்களாக அறிவிக்க வேண்டும். இதற்காக ஒரு தனி துறையை உருவாக்க வேண்டும். ஏனென்றால் சமூகத்தில் புற்றுநோய் போல இது பரவி வருகிறது. இதுநாள் வரையில் படிக்காதவர்கள் கூலிப்படைகளாக செயற்பட்டார்கள் என்ற செய்திகளை தான் நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் இன்றோ இருபத்தி நாலு வயது படித்த இளைஞன் சாதி என்ற ஒற்றை தன்மையை மனதிலே வைத்துக்கொண்டு பின்பலத்திலிருந்து தூண்டுபவர்களின் செயல்படுத்தும் கொலைபாதக செயலை நிறைவேற்றியிருக்கின்றான் என்றால் அவர் படித்து என்ன, பட்டம் பெற்று என்ன? சாதி ஆணவ படுகொலைகள் கூட்டம் கூட்டமாக நடந்து வந்த நிலையில் தனிநபர்களும் இப்படிப்பட்ட செயலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றால் சமூகம் ஒரு மனநோயாளியாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்றுதானே அர்த்தம். இதற்கு தீர்வு காண அரசு ஒரு குழு அமைக்க வேண்டும். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கின்ற அந்த இர இருபது வழிமுறைகளையும் கடைபிடிப்பதற்கும் புதிதாக சட்டம் இயற்றுவதற்கும் தகுந்த வேலைகளை செய்து இந்த மக்களையும் மண்ணின் புகழையும் பாதுகாக்க வேண்டும். சாதி ஆணவ படுகொலைகள் இனி நடக்கவே கூடாது என்கின்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்று அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் சார்பாக அபயம் ஏ என் லெமுரியர் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய்பீம், வணக்கம்.